Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஆரம்பமே அமர்க்கலமாக நம்ம ஜனனி செல்லக்குட்டி கும்முன்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ முழுக்க சீரியலில் செம்ம ஹோம்லியாக நடிச்சிட்டு இருக்க எல்லா நடிகைகளுமே சும்மா வெளியிடுற வீடியோலாம் தாறுமாறாக கிளாமராக வருது. ஸோ இந்த வீடியோ முழுக்க சீரியல் நடிகைகளோட தரமான தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது ரோஷினி. சீரியல்லேருந்து சினிமாவுக்கு வந்த இந்த செல்லக்குட்டியும் சும்மா ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க என்னோட தொப்புள் அப்படின்னு சொல்லி டஸ்கி பியூட்டி தாறுமாறாக தன்னோட தொப்புள் தரிசனத்தை காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த செல்லக்குட்டி சேலையில் வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் ஒன் சைடு மாறாப்பை ஒதுக்கி விட்டு என்னோட மேங்கோவை பாருங்க அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து கையை தூக்கும்போது தன்னோட வியர்வை அக்களை காட்டியும் ரசிகர்களை திணறடிச்சிருக்கு. ஆமாங்க, வியர்வை அக்களுக்குன்னே ரசிகர்கள் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது செல்லக்குட்டி நீலிமா. நீலிமா ஒரு காலத்தில் ஃபேன்ஸு எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. இப்போவும் தன்னோட ஃபேன்ஸை தக்க வைக்கிறக்காக இவங்க வெளியிடுற வீடியோ பார்த்து ரசிகர்கள் மிரண்டே போயிருக்காங்க. ஜனனி அசோக்குமாருக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. அது எதுக்கு அப்படின்றது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும். செல்லத்தோட அந்த ரெண்டு மெகா சைஸ் மேங்கோவை பார்க்குறக்கே ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி சுவாதி. ரீசெண்டாக மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே வெளியிட்டிருக்க இந்த வீடியோவை பார்த்து டாப்பாங்களில் பார்த்து பல பேரோட தலையை சுற்றிருச்சு. ஏன்னா செல்லத்துக்கு அவ்வளோ பெரிய மனசு. நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்குது செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாரா இது பின்னாடி ரெண்டு தர்பூசணியை தாறுமாறாக வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திரா. நட்சத்திரா இவங்க வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் அடடா முழு முழுன்னு அப்படியே வெண்ணெய் தடவுன மாதிரி இருக்கே அந்த கண்ணை ரெண்டுன்னு ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, அந்த கண்ணை கிடச்சா தின்னுருவாங்க போல் ரசிகர்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது செல்லம்மா அப்படின்ற சீரியலில் சும்மா கும்முன்னு வந்து நடித்து ரசிகர்களை கரங்கடிச்சிருக்க இவங்க அப்பப்போ தன்னோட இடுப்பு மடிப்பை காட்டிய ரசிகர்களை கரங்கடிக்கிறாங்க. ஆமாங்க, ரம்யா பாண்டியனுக்கே டப்பு கொடுப்பாங்க போல். மறுபடியும் ஜனனி செல்லக்குட்டி வந்துருச்சு. இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு ஜனனி தாறுமாறான தரிசனம் கொடுக்குறாங்க. அவங்க மரத்தில் எட்டி எட்டி அந்த குட்டி பழத்தை பறிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் ரெண்டு பேரும் அந்த ரெண்டு மெகா சைஸ் பழத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா செல்லத்துக்கு அவ்வளோ பெரிய மனசு. ஆலியா செல்லக்குட்டி மஞ்சள் கலர் ட்ரெஸ் சேலையில் சும்மா மஞ்சக்காட்டு மைனாவாக வெளியிட்டிருக்க இந்த வீடியோவை பார்த்து ரசிகர்கள் கிறங்கி போயிட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது raveena daha. குழந்தை நட்சத்திரமாக வந்து இப்போ சீரியல் நாயகியாக கும்முன்னு வந்து நிற்கிறாங்க செல்லக்குட்டி. அப்பப்போ இப்படி மாறாப்ப தூக்கி போடும்போது தொப்புள் தரிசனத்தை காட்டுறது மட்டும் இல்லாமல் தன்னோட மெகா சைஸ் அக்களையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு செல்லக்குட்டி. நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது Gayathri yuvaraj. இவங்களும் சீரியலில் தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே வச்சுருக்காங்க. இவங்களோட அந்த மெகா சைஸ் முன்னழகை பார்க்குறதுக்குனே ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது சுஜிதா. பாண்டியன் ஸ்டோரில் பல பேர் இந்த செல்லத்தை பார்க்குறதுக்காகவே சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க டிவி முன்னாடி உட்காந்து.
நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம செல்லக்குட்டி alya manasa. க்யூட்டான ரியாக்ஷன் கொடுக்குறதுல செல்லத்தை அடிச்சிக்கவே முடியாது. இவங்க இந்த மாதிரி தன்னோட இடுப்பையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்த இந்த ஹீரோயினு சும்மா தன்னோட அக்கல் தரிசனத்தை காட்டிட்டு இருக்காங்க. என்ன தான் கலராக இருந்தாலும் அந்த கருத்த அக்கல் கிக்கை தாங்க ஏற்றுது. ஆமாங்க, பாருங்கள், நல்லா பாருங்கள் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்களும். நண்பர்களே, ஜனனி செல்லக்குட்டி இந்த வீடியோ முழுக்க உங்களுக்காகவே ட்ரீட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம கண்ணு அந்த கேமராவையாக பார்க்குது. அங்கே பாருங்கள், அந்த ரெண்டு மெகா சைஸ் பலூனை தாங்க தேடி கண்ணு போகுது. என்னங்க என்னோடய பலூனை மட்டும் தான் பார்ப்பீங்களா, என்னோடய லிப்ஸை பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது டிடி செல்லம். டிடி செல்லம் டிரான்ஸ்பரண்ட் சேரீயை கட்டிட்டு வந்து சூப்பராக தன்னோட தொப்புள் தரிசனத்தை காட்டுறாங்க. அடடா, இது குட்டியாக ஒரு உளுந்தோட மாதிரி சும்மா ஓட்டை போட்டு தொப்புள் சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்துருக்காங்க. Gayathri yuvaraj இப்போல்லாம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற வீடியோ வெளியிட்டு ரசிகர்களை தாறுமாறாக திணறடிச்சிக்கிட்டு இருக்காங்க. யாரா இந்த ஹீரோயின் அப்படின்னு பார்க்குறதுக்குள்ள கையை தூக்கி அவங்க அழகான தொப்புளை காட்டி ரசிகர்களை திணறடிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சியாக வந்து ரசிகர்கள் பல பேரை கிறங்கடிச்ச இந்த செல்லக்குட்டியும் இப்போலாம் தாறுமாறாக ஹாட்டான ஃபோட்டோஸ் வெளியிட்டு ரசிகர்களை திணறடிச்சிட்டு இருக்கு. ஆமாங்க, இவங்களோட சேரீ ஃபோட்டோஸோட இப்போ கிளாமரான ஃபோட்டோ தான் நிறைய இன்டர்நெட்டில் உலா வந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. சினிமா ஹீரோயினோட இப்போ இருக்க சீரியல் ஹீரோயினோட லிப்ஸு சும்மா தாறுமாறாக இருக்குது. அடடா, இந்த லிப்ஸு கிடச்சா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிடுவாங்க சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது செல்லக்குட்டி நிவிஷா. நிவிஷாவோட மெகா சைஸ் மாம்பழத்தை பார்த்து பல பேர் மிரண்டு போயிருப்பீங்க. ஆனால் இப்போ டிரான்ஸ்பரண்ட் சீரியலில் தன்னோட மாம்பழத்தை மட்டும் இல்லை தொப்புளையும் காட்டி ரசிகர்களை திணறடிச்சிருக்கு இந்த செல்லக்குட்டி. நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு டஸ்கி பியூட்டி தான். ஆமாங்க, பாரதி கண்ணம்மாவுக்கு நடிக்க வந்த ரெண்டாவது ஹீரோயின் இவங்க தான். இவங்களும் தாறுமாறாக ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. தன்னோட லிப்ஸு வேறு லெவலில் இருக்குது. இவங்க பாருங்கள், மஞ்சக்காட்டு மைனாவாக சேலையை தூக்கி இவங்க ஆடும்போது அழகாக அந்த இடுப்பை பார்க்குறதா இல்லை அந்த குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது அந்த மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் டவுட் வந்துடும். மறுபடியும் செல்லக்குட்டி வந்துருச்சு. ஆமாங்க, இப்போலாம் சினிமாவோட சீரியல்லையே ஃபஸ்ட் நைட் சீனு தாறுமாறாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அடடா, சைடு வீல பாருங்கள், இது மேங்கோ இல்லைங்க, அதை விட பெருசு வேறு என்ன ஃப்ரூட் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தேடி கண்டுபிடிச்சி சொல்லணும். இந்த மாதிரி தாறுமாறாக சீரியல் நடிகைகளே சூப்பராக தரிசனம் கொடுத்தா யாருங்க தேட்டர் பக்கம் போவா? ஆமாங்க, டிவி முன்னாடியே உட்காந்து டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு பாத்ரூம் போனோமா வேலையை முடிச்சோமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் போயிட்டு தாறுமாறாக வந்துடுறாங்க. செல்லக்குட்டி வந்துடுச்சு மறுபடியும் ரவீனா. ஆக எவ்வளோ குட்டியான ட்ரெஸ் போட முடியுமோ போட்டு தன்னோட மேங்கோவை சும்மா ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுக்குது. அடடா, பின்னாடியும் சும்மா சூப்பராக தான் இருக்குது செல்லத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. காட்டன் முடி ஓடிட்டா நல்லா கலக்கலாக காட்டுவேன் அப்படின்னு காட்டுது நம்ம சிவானி செல்லக்குட்டி. ஆமாங்க, இவங்களும் ஒரு காலத்தில் சீரியல் நடிகை தான். யாரா இது செம்ம டைட்டாக ஒரு ஃபிட்டாக போட்டுக்கிட்டு ஜிம் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கே, அடடா சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்து ரசிகர்கள் சொல்லு விட குறையாக பார்த்துட்டு இருக்காங்க. ஜனனி செல்லக்குட்டி இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு நான் ட்ரீட் கொடுத்துருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.